ராஜேஷ், மேனேஜர் உங்களை கேபினுக்கு வர சொன்னார்.
Excuse me sir.
என்னய்யா வேலை பார்க்குற? ப்ராஜெக்ட் எப்போ கம்ப்ளீட் பண்ணுவ? கிளையண்ட்ஸ் கிட்ட இருந்து எவ்வளோ ப்ரெஷர் தெரியுமா உனக்கு? ஒரு டீமை லீட் பண்ண தெரியுமா தெரியாதா உனக்கு? வீக்கெண்டில் மட்டும் ஹேங் அவுட்னு போயிடுறீங்கல்ல, ஒரு டீமை லீட் பண்ண தெரியாதா? படிச்சவன் தானே நீ? இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே ப்ராஜெக்ட் என் கையில் இருக்கணும். இல்லைனா நீ வேலையை விட்டு போயிடு. போ வெளியே.
வந்துட்டீங்களா? வாங்க சாப்பிட்லாம். என்னாச்சு?